நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids Tv. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். காளை சொன்ன அறிவுரை. கதை. ஒரு ஊரில் மாடசாமி என்ற விவசாயி விவசாயம் செய்து கொண்டு காளை மாடுகளை வளர்த்து வந்தான். அவனிடம் ரொம்ப விசுவாசமாக காளைமாடு ஒன்று இருந்தது. அது எல்லா விதத்திலும் அவருக்கு உதவியாய் இருந்தது. தோட்டத்தில் இருக்கும் தேங்காய்களை சந்தைக்கு கொண்டு செல்ல வண்டியினை இழுக்கும். வயல்களை உழுது பயிரிட ஏர் ஓட்ட உதவியாய் இருக்கும். தினம் தினம் மாடசாமிக்கு அனைத்து வேலைகளிலும் துணையாக இருந்து வந்தது அந்த காளைமாடு. ஒரு நாள் அது பக்கத்தில் கொசு ஒன்று வந்தது. அந்த கொசு காளைமாடுவிடம், நீ தினமும் அந்த விவசாயிக்கு நிறைய உதவி செய்கிறாய். நீ தினமும் அந்த விவசாயியை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போகிறாய். அதுக்கு பதிலாக உனக்கு என்னதான் கிடைக்குது? வெறும் தண்ணீரும் புல் மட்டும்தான் சாப்பிடக் கொடுக்கிறார்கள் என்றது அந்த கொசு. அதற்கு காளைமாடு, இங்க பாரு நண்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. மனிதர்களுக்கு உதவி செய்வதில் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க என்ன ரொம்ப நல்லா பார்த்துக்குறாங்க என்றது. அதற்கு அந்த கொசு, இந்த மனிதர்கள் அவர்களோட தேவைக்காகதான் உன்னை பயன்படுத்துறாங்க, அதனாலதான் நான் இந்த மனிதர்களுக்கு உதவி பண்றது இல்லை. அதற்கு பதில் அவர்களோட ரத்தத்தை நான் உறிந்து விடுவேன். ஆனால் நீ ரொம்ப பெரிய உருவமாக இருந்தும் இந்த மனிதர்களுக்கு நீ அடிமையாய் இருக்கிறாய். ஆனால் என்னை பார், உருவத்தில் நான் ரொம்ப சின்னதாக இருக்கேன், ஆனாலும் அவர்களுடைய இரத்தத்தை உறிந்து கொண்டு இருக்கிறேன் என்றது கொசு. அதற்குடனே காளைமாடு, நான் மனிதர்களுக்கு ஏன் உதவி செய்கிறேன் தெரியுமா? அவர்கள் எனக்கு சாப்பாடு கொடுக்கிறார்கள், தங்க இடம் கொடுத்தும் உடம்பு சரியில்லை என்றால் உடனே என்னை நன்றாக கவனிக்கிறார்கள். நான் வேலை செய்தால் பாசத்தோட தட்டி கொடுக்கிறார்கள். தை மாதம் வந்தாலே எங்களுக்காக பொங்கல் விழா கொண்டாடுகின்றார்கள். அதனாலதான் நான் அவங்களுக்கு மிகவும் விசுவாசமாயிருக்கிறேன் என்றது காளைமாடு. அதற்கு கொசு, ஆனால் நீ செய்யும் வேலைக்கு இது ரொம்ப கம்மியா தெரியலையா? நீ இரவும் பகலும் வேலை செய்தால் உனக்கு அன்பு மட்டும்தான் கொடுக்கிறார்கள். ஆனால் நான் உன்னைவிட ரொம்பவும் பரவாயில்லை, பார்க்க ரொம்ப சிறியதாக இருந்தாலும் ஒரு நாளும் அவர்களுக்கு நான் அடிமையாக இருந்ததில்லை என்று மகிழ்ச்சியாய் சொன்னது கொசு. அதற்கு காளைமாடு, நீ ரொம்பவே முட்டாளா இருக்க, இதுக்கெல்லாம் நீ பெருமைப்படவே கூடாது. மனிதர்களுக்கு ஏன் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ அவர்களோட இரத்தத்தை உரியுறதுனால அவங்களுக்கு எந்த உதவியும் செய்வதில்லை. நீ ஒரு பூச்சியாக மட்டும்தான் அவங்களுக்கு தெரிகிறாய் என்றது காளை. உடனே அந்த கொசு, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை என்றது.
காளைமாடு சொன்னதையும் கேட்காமல் அந்த கொசு அங்கிருந்து பறந்து போனது. எப்பவும் போல ஒரு நாள் அந்த விவசாயின் மேல் உட்கார்ந்து அவரோட ரத்தத்தை உரியத் தொடங்கியது கொசு. விவசாயி சட்டென்று அந்த கொசுவை ஒரே அடி அடித்து விட்டார். அதுவும் உடனே நசுங்கி செத்து போனது. கெட்டது செய்தால் கெட்டதே விளையும். நீதி: எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்ய நேரிடும். நன்றி.